ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆண்டவருக்குள் பலனடைந்து நல்ல புஷ்டி பசுமையுமாய் மாறி கர்த்தருக்காய் ஓடுகிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரீரத்திலும் பலகீனமாக இருப்பது தேவ சித்தம் அல்ல. நாம் பலனாய் இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். அப்போஸ்தலன் பவுல் அறிக்கையிடும்போது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு என்று சவாலிடுகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பெரிய மருத்துவமனையிலே பணியாற்றின தலைமை செவிலியர் ஹெட்னர்ஸ் திடீரென்று சிக்கானாங்க. சிக்காகி ரொம்ப வேகமாக வெயிட்லெஸ் ஆனாங்க. அவங்களால சாப்பிட முடியலை, எல்லாம் வாமிட்டிங் சிம்டம்ஸ். என்னென்னு ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட் பார்த்தாலே உடல் ஒன்றோடு ஒன்று ஒட்டிச்சு. அதுக்கு மேலே அவங்களால ஆகாரமே உட்கொள்ள முடியலை, அது அப்படியே வாமிட் வந்துடும். உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அந்த குடலை சரி செய்த போது அவங்க மறுபடியும் ஆரோக்கியமானாங்க, சாப்பிட்டாங்க, ரொம்ப ஹெல்த்தி ஆகிட்டாங்க. ஆண்டவர் நல்லவர். Praise the Lord. சிலர் எவ்வளோ பிரசங்கத்தை கேட்டாலும் அது உட்கொள்ள முடியலை, வெளியில் வந்துடுது. ஆரோக்கியமான வார்த்தைகள் கேட்க மனதில்லை. செவித்துறன் உள்ளவர்களாக இருக்கிறோம். ஒரு குழந்தைக்கு பால் போதுமானது. அந்த பாலை குடித்தா அதுக்கேற்ற வளர்ச்சி அதில் இருக்குது. ஆனால் ஒரு வயசு தாண்டும் போது பால் மட்டும் குடித்து பிள்ளை வளர முடியாது. பிள்ளை கொஞ்சம் சோறு எடுக்கணும், கொஞ்சம் காய்கறி எடுக்கணும், கொஞ்சம் மீட் எடுக்கணும். அப்போது வயதுக்கேற்ற வளர்ச்சிக்கு ஏற்ற பலமான ஆகாரம் தேவை. எத்தனை ஆண்டுகள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம்? உங்களுடைய ஆகாரம் எப்படி இருக்குது? உள்ளே ஏற்றுக்கிட்டுறீங்களா? கர்த்தருடைய வசனம் உள்ளே போதா? வசனத்தினால பலன் அடைஞ்சிருக்கீங்களா? வசனத்தினால விட வேண்டியதை விட்டுருக்கீங்களா? வசனத்தினால வெறுக்க வேண்டியதை வெறுத்திருக்கீங்களா? வசனத்தினால ஒரு ஆசீர்வாதம் பெற்றிருக்கீங்களா? யோசித்து பாருங்களேன். அப்போஸ்தலன் பவுல் சொல்றார், நீங்க பிள்ளைகளாக இருந்தபோது நான் உங்களுக்கு குடிக்க பாலை கொடுத்தேங்கிறார். வாசிங்க அந்த வசனத்தை.
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்லாமல்
நீங்கள் பல பலமான ஆகாரத்தை அல்ல,
ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்.
பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள்.
எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவங்களா இருக்கீங்க. அதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ரொம்ப குழந்தையா இருக்கீங்க அப்படின்னு சொல்றார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சில யோசிக்கலாம், நீ கேட்கலாம், இயேசு அப்படித்தானே சொன்னார், குழந்தையை போல மாறாவிட்டால் தானே சொன்னார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் கை சூப்பிட்டு இருக்கிறதுல அர்த்தம். குழந்தையா மாறுறதுன்னா கிராஜுவல் குரோத். மூணு மாசத்துல முகம் பார்த்து சிரிக்குது, நாலு மாசத்துல கமந்தோடுது, ஆறு மாசத்துல தவழ்ந்து போகுது, பத்து மாசத்துல பிடிச்சு நிற்குது, பதினோரு வயசு மாதத்துக்குள்ளாக நடக்குது, ஒன்றரை வயசுல அப்பா அப்படின்னு பேச ஆரம்பிக்குது, அம்மா மாமா தாத்தா காக்கா பாப்பா அப்படி பே பாட்டின்னு பேச ஆரம்பிக்குது. மூன்றரை வயசுல எல்கேஜி போகும்போது லக்கேஜ் போட்டு பாயின்னு போயிடுது. சரீரம் வளருது, மனநிலைமை வளர்கிறது. அப்போ குழந்தையை போல் மாறுங்கள் என்று சொன்னால் வளர்ச்சி, த குரோத்.
நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி வளர்ந்துருக்கீங்க என்பது முக்கியம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். வசனத்தை கேட்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் வாழ்க்கை மாறும், நீங்கள் வளமாய் மாறலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரீரப்பிரகாரமான செழிப்பும் வந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனத்தை உட்கொள்கிற நல்ல வாழ்க்கையாய் இது மாறுவதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு நேராய் வருகிற வசனத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவர் கிருபை உங்களை தாங்கட்டும். Have a nice day.